உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
பெரும் சர்ச்சைக்கிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா தற்பொழுது மீண்டும் எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். பாரதியின் பிறந்த நாளை முன்னிட்டு வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று ஆதவ் அர்ஜுனா ட்வீட் ஒன்றை செய்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ் முருகன். சதீஷ் முருகன், வணக்கம். ஆதவ் அர்ஜுனாவுடைய எக்ஸ்தல பதிவு நமக்கு சொல்வது என்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா கடந்த 3 தினங்களாக தனது சமூக வலைதள பக்கங்கள் மூலம் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். குறிப்பாக கடந்த திங்கட்கிழமை அவர் இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைக்க முடியாது என்கிற அடிப்படையில ஒரு நீண்ட விளக்கத்தை அளித்திருந்தார். அவர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய கருத்துக்களுடன் தொடர்ந்து அதே கருத்தோடு இருப்பதாகவும் அந்த விளக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில இன்று பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் அவர் மீண்டும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து செய்தியை போன்று ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார். அதில் நீங்கள் கூறியது போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கிற அடிப்படையிலும், அதே போல மகாகவி பாரதியாரை பற்றி மேற்கூறிடும் போது நான் சோர்வடையும் பல நேரங்களில் எனக்கு உற்சாகம் கொடுக்கும் கவிதைகளை இயற்றிய மகாகவி பாரதியின் பிறந்த நாளை போற்றுவோம் என்கிற அடிப்படையில் அந்த குறிப்பிட்டிருக்கிறார். நான் சோர்வடையும் பொழுது என்கிற அடிப்படையில் அவர் நன்மையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதை அவர் மறைமுகமாக தெரிவிப்பதை போன்ற கருத்து இருக்கிறது. தொடர்ந்து அவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு செல்ல இருப்பதாகவும், அதே போல நடிகர் விஜய் உள்ளிட்டவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேர்தல் வியூக பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார் என்கிற அடிப்படையில பல்வேறு கருத்துகள் வந்த வண்ணம் உள்ள நிலையில தற்பொழுது மீண்டும் பாரதியாரின் கவி வரிகளை மேற்கோள் காட்டி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டுள்ளது அரசியல் சூழலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி சதீஷ் முருகன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.